அருணாச்சல பிரதேசத்தில் எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரிந்து வந்த கிருஷ்ணகிரி இராணுவ வீரர் இறந்ததையொட்டி அவரது சொந்த ஊரில் 21 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் எரியூட்டப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள குட்டக்கொள்ளாய் கிராமத்தை சேர்ந்த சின்னத்தம்பி இவர் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக அருணாச்சல பிரதேசத்தில் எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் சின்னத்தம்பி திடீரென உடல்நலக்குறைவால் இறந்து போனார். உடல்நலக்குறைவால் இறந்து போன சின்னத்தம்பியை அருணாச்சல பிரதேசத்தில் இருந்து விமானம் மூலம் பெங்களூர் கொண்டு வரப்பட்டு பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக ஓசூர் வழியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள குட்டலக்கொள்ளாய் கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு சின்னத்தம்பியின் உடலுக்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த இந்த நிலையில் இறந்து போன சின்னத்தம்பியின் உடலுக்கு வருவாய் கோட்டாட்சியர் பாபு, இராணுவ அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராமன், துணைத் தலைவர் திருமதி மகேஸ்வரி மாது உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்களும் மலர் வாளையம் வைத்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் சின்னத்தம்பியின் உடலை ஊர்வலமாக எடுத்துச் சென்று அவரது நிலத்தில் எரியூட்டப்பட்டது. அப்போது அரசு மரியாதையுடன் 21 குண்டுகள் முழங்கிட அவரது பூத உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இறந்து போன சின்னத்தம்பிக்கு காவேரி என்ற மனைவியும் 2 மகன்களும் மகளும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.